எங்கு திரும்பினாலும் எதிர்மறை, எங்கு பார்த்தாலும் வெறுப்பு. ஜாதி வெறுப்பு சத்தம் காதை பிளக்கிறது. மத வெறுப்பு விண்ணை முட்டுகிறது. இன வெறுப்பு பல் இளிக்கிறது. தொலைக்காட்சி செய்திகளில், சமுதாய ஊடகங்களில் வெறுப்பே வியாபாரமாக நிறைந்திருக்கிறது. சுவிசேஷகர்கள் சண்டை, திருச்சபைகளில் சண்டை, கள்ள உபதேசம் பெருகிவிட்டது. பணம் மட்டுமே பிரதானமாகிவிட்டது. ஆடம்பரமே ஆசீர்வாதம் என்ற மடமை மலிந்து விட்டது. சத்தியவான்கள் தள்ளப்படுகிறார்கள். உண்மை ஊழியர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். வேதத்தை மையமாக கொண்ட வாழ்க்கை மாறி தன்னலத்தை மையமாக கொண்ட வாழ்க்கை பெருகிவிட்டது. ஏன், ஏன், ஏன்? கிறிஸ்துவின் வருகை நெருங்கிவிட்டது. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நாள்தான் இப்பொழுது நமக்குள் வந்திருக்கிறது. யாக்கோபு 5:8 படி இருதயத்தை ஸ்திரப்படுத்துவோம். அவருடைய வருகை சமீபித்து விட்டது.